ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
கொஞ்சம் கொஞ்சம் கீழே, கொஞ்சம் ஒரு பாயிண்ட் கீழே ரொம்ப. ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம். திருச்செங்கோடு ஸ்டார் ஜோதிட அறக்கட்டளையினுடைய கருத்தரங்களே அடியேன் என்று பேசுவதற்கான வாய்ப்பினை உருவாக்கி தந்த மரியாதைக்குரிய ராஜாசங்கர் ஐயா அவர்களையும் இன்றைய கருத்தரங்கிலே பங்கு கொண்டு மிகச்சிறப்பான முறையிலே கருத்துரையாற்றிய ஜோதிட மகான்களையும் ஒரு சேர வணங்கி, இங்கே சபையிலே இருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட நல்லுள்ளங்களையும் மனதார போற்றி வணங்கி அடியனுடைய சிறு உரையை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகின்றேன். அடியனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு வழிகாட்ட பிறந்த மரபணு ஜோதிடம். வழிகாட்ட பிறந்த மரபணு ஜோதிடம் சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அவர் பிடிக்காதவர்களை விமர்சனம் பண்ணுறங்கிறது அவங்க அவங்களுடைய குணாதிசயத்தை பொறுத்தது. அடியனுக்கு பிடித்தமான ஒரு நபராக மரியாதைக்குரிய விஷால் லோகேஸ்வரன் அவர்கள் விளங்குகிறார் என்பதை இந்த செவ்வாய் உரையிலே மிக தைரியமாக எடுத்துச் சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம் என்ன என்று சொன்னால், அவர் வெளியில் பேசிகிட்டு இருக்கட்டும், மரபு ஜோதிடத்தை வலியுறுத்துவதற்காக சில குறைபாடுகளை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பதை மற்றவர்கள் புரிந்து கொண்டு பேசுவதை அடியனுக்கு புரிகிறது. இருந்தாலும் கூட அவரால் சொல்லப்படக்கூடிய நல்ல செய்திகளை, நல்ல விஷயங்களை, ஏன்னா கெட்டவங்கட்டியும் நல்லது இருக்குங்கிற நம்பிக்கையில் பேசிகிட்டு இருக்கேன். அவர் கெட்டவரா நல்லவரான இறைவன் பிரபஞ்சம் அவருக்கு நல்ல ஒரு பதிலை கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு அவர் நேற்றைய தினமும் இன்றைக்கும் சேலத்திலே அவர் வகுப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார். வகுப்பு நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, மரபணு ஜோதிடத்திலே அவருடைய யூடியூப் நிகழ்ச்சிகளை பார்த்ததன் பயனாக அடியனுக்கு புரிந்த சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். கலங்கரை விளக்கம், லைட் ஹவுஸ் கப்பலுக்கு வழிகாட்டுகின்றது. அதை போல ஜோதிடம், பொதுவாக ஜோதிடங்கள் பல பிரிவுகள் இருக்கின்றன. இந்த ஜோதிடமே என்ன செய்கிறது என்றால் மக்களுடைய வாழ்க்கைக்கு சிறந்த வழிகாட்டியாக விளங்குகின்றது. அந்த ஜோதிடத்தினுடைய ஒரு பகுதியாக DNA ஜோதிடம் விளங்குகின்றது என்பதை இங்கே வலியுறுத்த ஆசைப்படுகின்றேன்.
மரபணு ஜோதிடத்திலே கடந்த கர்மாக்களை கடந்த பிறவிகளிலே அடிய ஜோதிடத்தை விரும்பக்கூடிய ஜோதிடர் என்று சொல்லுவதை விட ஜோதிடத்தையும் ஜோதிடர்களையும் விரும்பி அவர்களை பணிகின்ற ஒரு நல்ல செயலை செய்கின்ற அடியேன் இரண்டொரு வார்த்தைகள். உங்களுக்கெல்லாம் 12 ராசி கட்டத்திலே 12 பாவங்களை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மேஷத்தை பற்றி ஒரு விஷயம். இந்த மேஷம் என்பது ஒரு பயன்படா ராசி சொல்லக்கூடியவர் யார் என்று கேட்டால் மரியாதைக்குரிய விஷால் லோகேஸ்வரன் அவர்கள் தன்னுடைய கருத்துக்களிலே பதிவு வைத்துக் கொண்டிருக்கின்றார். அவருடைய செய்திகளைத்தான் நான் இப்பொழுது சொல்ல முடியும். அதற்காக நான் வரிந்து கேட்டுக்கொண்டு நான் மற்றவர்கிட்டையெல்லாம் பேசி என்னுடைய மனதிலே பதிந்த விஷயங்களை உங்களுக்கு சொல்லாமல் இருக்கக்கூடாது. ஆகையினாலே நான் அந்த விஷயத்தை சொல்லுகின்றேன். லக்னம் மேஷத்தை தவிர்த்து மற்ற லக்னங்களை பிறந்தவர்கள், உதாரணமாக ரிஷப லக்னத்திலே ஒருத்தர் பிறந்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவருக்கு மேஷம் 12வது இடமாக வரும். அந்த 12வது இடம் என்று சொன்னால் நம்ம மருத்துவம் என்று சொல்லுவோம், மருத்துவ சாலை என்று சொல்லுவோம். ஆகையினாலே ரிஷப லக்னத்திலே பிறந்தவர்கள் தங்கள் உடல்நலனுடைய ஆரோக்கியத்தை மருத்துவரிடத்தில் அட்மிட் ஆகி பார்க்க வேண்டாம் என்று ஒரு அறிவுரை சொல்கிறார். அது சரியா தவறா என்பதை நீங்கள் அவரவர்களுடைய அனுபவத்திலே ஆய்வு செய்து பார்த்து கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால் ரிஷப லக்னத்திலே பிறந்தவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவுட் பேஷண்ட் கூடுமான வரைக்கும் ரிஷப லக்னத்திலே பிறந்தவர்கள் அவுட் பேஷண்டாக இருந்து தங்களை பரிசோதித்துக் கொள்வது நல்லது என்ற ஒரு வழிகாட்டலை செய்கின்றார். அதே போல இந்த ரிஷப லக்னத்துக்கு பாவங்கள், ரிஷப லக்னம் ஒவ்வொரு லக்னத்துக்கும் அந்த மேஷம் என்ன பாவமாக வருதுன்னு பாருங்க. உதாரணமாக வந்து சொன்னால் மகர லக்னம். இந்த மகர லக்னத்துக்கு மேஷம் எத்தனாவது பாவமாக வரும்னு கேட்டிங்கன்னா 4ஆம் பாவமாக வரும் இல்லைங்களா? அந்த 4ஆம் பாவத்தினுடைய காரகத்துவங்கள் அவங்களுக்கு பயன்படாது. அதாவது 9ஆம் பாவம் 12ஆம் பாவம் வெளிநாடு போகிறது. இந்த 9ஆம் பாவம் 12ஆம் பாவம் வெளிநாடு போவது என்று சொன்னால் சிம்ம லக்னத்துக்கு மேஷம் 9ஆம் பாவமாக வரும், ரிஷப லக்னத்துக்கு மேஷம் 12ஆம் பாவமாக வரும். இந்த 9ஆம் பாவமும் 12ஆம் பாவமும் வெளிநாடு செல்வதற்கு வெளிநாட்டை பற்றி பேசுவதற்கு பயன்படும். ஆனால் இவர்கள் வெளிநாடு செல்வதற்கு தடை ஏற்படும், வெளிநாடு செல்ல முயற்சிக்கக்கூடாது. இதெல்லாம் அவருடைய அனுபவத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு 1 5 9, 1 5 9, இந்த 9ஐ பற்றி பேசினார். 9ஐ பற்றி பேசும் பொழுது தந்தை, அந்த தந்தை என்று சொன்னால் இன்றைக்கு உலக பெற்றோர் தினம். இன்றைய நாளைக்கு மகிழ்ச்சியான ஒரு சமாச்சாரத்தை இன்னைக்கு பெரியவர்களெல்லாம் நினைவூட்டி இருக்கின்றார்கள் என்ற செய்தியை இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். நான் தனகோடி ஐயா அவர்கள் இன்றைக்கு பாதகன், போதகன், வேதகன், பாசகன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது எனக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அவர் நட்சத்திரத்தை, எதிரடி நட்சத்திரத்தை முதலிலே பேசினார். அதை நான் கேட்டேன் ஒரு முறை. அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது இன்றைக்கும் அதை போல பேசும் பொழுது எனக்கு குழப்பம் வந்துடுச்சு. நான் அவரிடத்துல அப்புறம் கேட்டுக்கிறேங்கய்யா, ஏன்னா நீங்கள் இப்போ யோகத்தை பேசுகிறீங்க, ஒரு நேரத்தில் சூரியனுடைய நட்சத்திரத்தை 12 நட்சத்திரங்கள் எதிரடி நட்சத்திரங்கள்னு சொன்னீங்க, அதனால எனக்கு அது குழப்பமாக இருக்குது, உங்கள்கிட்ட நான் அப்புறம் கேட்டு தெளிவு பெறுகிறேன் என்று அவரிடத்திலே சொன்னேன். நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நிறைய விஷயங்களை பேசலாம். வெளிநாடு யார் செல்லக்கூடாது வழிகாட்டணும். எல்லா ஜோதிடமும் வழிகாட்டுதுங்கிறத பொதுவாக ஏற்றுக்கிட்டாலும் கூட மரபணு ஜோதிடம் என்பது மகத்தான வழிகாட்டலாக அடியெடுக்கப்பட்ட காரணத்தினால், எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அடிப்படையில் அதை விளங்கக்கூடிய காரணத்தினால் நான் அதை பின்பற்றுகிறேன் என்பதை இந்த மகாசபையிலே மிக மிக பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவரால் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அடியனுடைய உள்ளத்திலே பதிந்த காரணத்தால், ஆழமாக பதிந்த காரணத்தினால், ஆகையினாலே அவருடைய அந்த சொற்களை நான் புனிதமாக நினைத்து நான் பின்பற்றுகிறேன் என்பதை பணிவோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். யார் வெளிநாடு செல்லக்கூடாது? ஒரு நாள் நட்சத்திரம், ஒரு நாள் நட்சத்திரங்க கர்மப்பதிவு, சந்திரனுடைய கர்மப்பதிவை கொண்டவர்கள் வெளிநாடு செல்லக்கூடாது. எப்படி வெளிநாடு செல்லக்கூடாது? வெளிநாடு செல்லாமல் இருக்க முடியாது. திருமணம் ஆகாமல் வெளிநாடு செல்லக்கூடாது. சந்திரனுடைய கர்மப்பதிவை கொண்டவர்கள் பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி என்று சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களும் சந்திரனுடைய கர்மப்பதிவை கொண்டவர்கள் கொண்டது. இந்த சந்திரனுடைய கர்மப்பதிவை கொண்டவர்கள் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று சொன்னால் திருமணமாகி செல்ல வேண்டும்.
ஏன் என்று சொன்னால் சந்திரனுடைய காரகத்துவங்களை நம்முடைய மகான்கள் சொல்லியிருக்கிறார்கள். சமுதாயத்தோடு ஒன்றி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த சந்திரன் கொடுத்துவிடும். திருமணத்திற்கு முன்னால் அவர்கள் வெளிநாடு சென்றார்கள் ஆனால் அந்த வெளிநாட்டு கலாச்சாரம், அந்த வெளிநாட்டு பழக்க வழக்கங்கள் இவையெல்லாம் அந்த சந்திரனுடைய அந்த அனுகிரகத்தாலே அவரை பற்றி கொள்ளும். ஆகையினால எனக்கு இங்கேயே பொண்ணு பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெளிநாட்டில் இந்த பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் வெளிநாடுகளிலே இருப்பார்களே ஆனால், திருமணம் ஆகாமல் வெளிநாடுகளிலே இருப்பார்களே ஆனால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் தங்களுடைய திருமணத்தை இங்கேயே செய்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பத்தை வெளியிடுவார்கள். அதனாலேயே அவர்கள் திருமணம் தள்ளி போகக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். இதை கொஞ்சம் தயவு செய்து பரிசீலனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். எல்லாத்தையுமே இந்த மரபணு ஜோதிடத்தில் பல விஷயங்கள் சொல்கிறாங்க. இங்கே மரபணு ஜோதிடத்தை பற்றி பல விஷயங்களை சொல்லுகிறார்கள். நான் இங்கே பாருங்கள் நோட்டீஸில் குறிச்சிட்டு வந்தேன். அதுக்காக அந்த நோட்டீஸில் குறிச்சிட்டு வந்ததுனால மரபணு ஜோதிடம் கேவலம்னு மட்டும் நினச்சிடாதீங்க. அவசரப்பட்டு கையில் கிடச்சதை ஒரு குறிப்பாக இருக்கணுங்கிறதுக்காக குறிச்சிட்டு வந்திருக்கேன். அந்த அடிப்படையிலே இந்த மிதுனம், இந்த பாருங்க மிதுனம் ராசி காற்று ராசி. அந்த காற்று ராசி மிதுனம் எப்படிப்பட்ட ராசின்னு கேட்டிங்கன்னா ரகசியம் தங்க வைக்காத ராசி, ரகசியம் காக்கப்பட வேண்டிய ராசி. அந்த மிதுனம் என்பது ரகசியம் காக்கப்பட வேண்டிய ராசி. சரி, எப்படி சார் ரகசியம் அப்படின்னு சொன்னால் ஒரு உதாரணமாக சொல்கிறேங்க. கன்னியா லக்னத்தை சேர்ந்தவர் ஒருவருக்கு 10ஆம் இடம் மிதுனமாக அமையும். அப்போ ஒருத்தருக்கு வேலைக்கு போகணும், இல்லை ஒரு புதுசாக தொழில் தொடங்கணும். இந்த மாதிரி நேரத்தில் அவர் ரகசியமாக அதை செய்ய வேண்டும். அந்த காரியங்களை ரகசியமாக செய்து அவர் பூர்த்தி அடைந்ததற்கு பிறகு பரவலாக மற்றவர்களிடத்திலே பகிர்ந்து கொள்ளலாம், தவறில்லை. ஆனால் அதற்கு முன்பாகவே ஒரு காரியத்தை செய்வதற்கு மிதுன கன்னியாலகத்தை சேர்ந்தவர்கள் ஒரு தொழிலை தொடங்குகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் அதை ரகசியமாக வைத்துக்கொண்டு அந்த தொழிலை தொடங்கி அது நல்ல விதமாக வளரும். ரகசியம் அவர் காக்க தவறினால் இடையிலே அந்த தொழிலை ஏற்படுத்த முடியாமல் தடைபடும், ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டுரும். இதெல்லாம் வழிகாட்டிகள். இப்படி வழிகாட்டக்கூடிய அமைப்பை அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை சொல்லிக்கொண்டு, 7ஆம் இடம் தனுசு லக்னம், தனுசு லக்னத்தினுடைய 7ஆம் இடம் மிதுனம். அப்ப ரகசியம் காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு கல்யாணம் ஏற்பாடு ஆயிடுச்சு, உடனே எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம் டமார் அடிக்கக்கூடாது.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தனுசு ராசிக்காரருக்கு 7ஆம் இடம் மிதுனமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் சற்று நிதானமாக பொறுமையாக அவர்களுக்கு வேண்டப்பட்டவர்களை மட்டும் அழைத்து, எல்லாரையும் அழைக்க முடியாது எல்லா கல்யாணத்துக்கும், இருந்தாலும் அந்த ரகசியமான முறையில் அப்படி மென்மையாக அந்த திருமணத்தை நடத்த வேண்டும். இப்படியெல்லாம் சொல்லி அவர் வழிகாட்டுகிறார்கள். எப்படி கலங்கரை விளக்கத்திற்கு கப்பலுக்கு கலங்கரை விளக்கம் வழிகாட்டுகின்றதோ அதுபோல ஒவ்வொருடைய வாழ்க்கைக்கும் மரபணு ஜோதிடம் வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிறது என்று அடியேன் நம்புகின்ற காரணத்தினால் இந்த தலைப்பை இன்று எடுத்து பேச ஆசைப்படுகின்றேன். இதெல்லாம் பேசி சொல்லத்துக்கு நிறைய செய்திகள் இருக்கு. பாருங்க, ஐயா வந்து பாதகம்னு ஆரம்பித்தார். யார்? தனகோடி ஐயா. பாதகம்னு ஆரம்பித்தோன்னா பாதகாதிபதி பற்றி பேசுவாரோன்னு நினச்சேன். சரலக்னம், திரலக்னம், உபயலக்னம் அப்படின்னு நினச்சேன். நினச்ச சொல்ல முடியல. அதை பற்றி பேசாமல் பாதகன் அது வேற தலைப்பில் மாறி பேசினாரு, இருந்தாலும் நல்லா இருந்தது. நானும் இப்போ அதை பற்றி பேச போகிறேன். மேலிருந்த வாரியா டிஎன்ஏ முறையிலே அந்த பாதகஸ்தானம் என்ன செய்யும், பாதகாதிபதி என்ன செய்வார்? இப்போ சரலக்னம் 4 லக்னம், ஸ்திர லக்னம் 4 லக்னம், உபய லக்னம் 4 லக்னம், 4 ராசிகள். சரம் என்று சொன்னால் எல்லாருக்கும் தெரியும், நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சவங்க தான். அதாவது மேஷம், கடகம், துலாம், மகரம், இதெல்லாம் சர ராசிகள். அப்புறம் ஸ்திர ராசிகள் 1 4 7 10, 2 5 8 11, 3 6 9 12 இல்லையா? இதெல்லாம் சரம் ஸ்திரம் உபயம் நாம் பார்க்குறோம். இந்த சரராசிக்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானம் சொல்லுவோம். அதே நேரத்தில் ஸ்திர ராசிக்கு 9ஆம் இடம் பாதகஸ்தானம். அதே நேரத்தில் உபயராசிக்கு 7ஆம் இடம் பாதஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த 11ஆம் இடத்து உறவுகள் யாருன்னு பாருங்க. இந்த சரலக்னத்திற்கு 11ஆம் இடத்து உறவுகள், 11ஆம் இடம் சரலக்னம், மூத்த சகோதரஸ்தானம், 11ஆம் இடம் மூத்த சகோதரம். அதே நேரத்தில் சித்தப்பா. இவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், நம்முடைய ஒரு அந்த லக்னதாரருடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றமான விஷயங்களை, அவர் வாழ்க்கைக்கு உயர செல்லக்கூடிய முன்னேற்றமான விஷயங்களை ஜாதகருக்கு பிடிக்காத மாதிரி பேசுவார்.
நான் சொல்றது உங்களுக்கு இந்த இடத்துல புரியணும் மாதிரி மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன். முன்னேற்றத்தை தடை செய்வார். ஒரே வாரியில் முடிக்கிறார் பாருங்க. அது அவர் சொன்னது. இது வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்கணுங்கிறத விட நம்மகிட்ட வரக்கூடிய ஜாதகத்தினுடைய அடிப்படையிலே நாம் முயற்சி செய்து சொல்லி பார்த்து, முயற்சி தானே எல்லாமே. அடியன் சொல்றதெல்லாம் நடக்கணும்னு நாம் நினைக்க, நான் இன்னும் சொல்கிறேன் கேட்டுங்க. நான் ஜோதிடத்தை நான் நேசிக்கின்றேன் ஒழிய எனக்கு கஸ்டமர்லாம் யாரும் வர்றதில்லை. நல்ல ஜோதிடம் பார்க்கிறேங்கிறத மேலிருந்த வாரியாக நான் பெருமைக்காக நான் காரை தூக்கி விட்டுட்டு நான் பேசுறதுக்கு தயாராக இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ எனக்கு தெரிந்த விஷயங்களை 4 விஷயங்களை கற்றுக்கொண்டு அடியனுக்கு இந்த ஜோதிடத்து கலையை ஈடுபாடு பண்ணிக்கணும் அப்படின்னு எனக்கு வழிகாட்டினவர் யாருன்னு கேட்டால் வழிகாட்டி பற்றி பேசிட்டு இருக்கேன். மரபணு ஜோதிடம் வாழ்க்கையினுடைய வழிகாட்டி. அதே நேரத்தில் அடியனுக்கு ஜோதிடத்தினுடைய வழிகாட்டியாக விளங்கியவர் யார் என்று கேட்டால், சத்தியமங்கலத்தில் இருக்கக்கூடிய சூட்சம ஜோதிடர் அமரத்துவம் அடைந்து விட்டார். அமரத்துவம் அடைந்து விட்டார். ஐயா பட்டாபிராமன் ஐயா, அவரை இந்த இனிய வேளையிலே மனமாற நான் நினைந்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாதகாதிபதி என்ன செய்வாருங்கிறத மட்டும் ரெண்டே வரியில் சொல்கிறோம் பாருங்களேன். நம்முடைய வளர்ச்சிக்கு காரணமான விஷயங்களை நம் மனதிற்கு ஏற்காதவாறு பேசுவார். அதே நேரத்தில் நம்முடைய வீழ்ச்சிக்கு, ஏன்னா வளர்ச்சி என்று சொன்னால் வீழ்ச்சியும் இருக்குமல்ல, நம்முடைய வீழ்ச்சிக்கு காரணமான விஷயங்களை பாதகாதிபதியினுடைய உறவுகள் நல்ல தேன் ஒழுக சொட்ட சொட்ட மனம் ஏற்கும்படியாக அதில் போய் பட்டு நாசமாகும்படி பேசுவார். அதை நம்ம பரிசீலனை செய்யணுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். ஓகேவா? மரியாதைக்குரிய கோபி புவனா அம்மா, உங்கள் பேர் என்னன்னு தெரியல, புவனா நல்லசிவம் அவர்கள் ஓரளவுக்கு எல்லாத்தையுமே கவனிக்கிறவங்களா இருக்காங்க. எல்லாருமே கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இந்த மனதில் ஏற்பட்ட கருத்துக்களை தெளிவாக சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் சில பேரெல்லாம் நல்ல நீங்கள் வந்தீங்கன்னா நான் முடிச்சிடுவேன். அதுக்காக நான் ஒன்றும் நான் ரொம்ப நேரம் பேசணுங்கன்னு எதிர்பார்க்க மாட்டேன். வாங்க, நீங்கள் வந்து பக்கத்தில் நில்லுங்க. நான் அதை விட பெரிய மனுஷன், இவர் எல்லாத்துக்கும் பெரியவர். ஏன்னு கேட்டிங்கன்னா, அடியனை மிக மிக நேசிக்கக்கூடிய நல்ல உள்ளம் கொண்ட மரியாதைக்குரிய ராஜாசங்கர் ஐயா அவர்கள் அடியனை மிக உயர்வாக நினைக்கின்றார். என்றாலும் கூட இந்த இனிய வாழ்ப்பை அவர் அடியனுக்கு வழங்கி இருக்கின்றார். மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் மீண்டும் டிஎன்ஏவை பற்றித்தான் பேசுவேன் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.